ஓசூர் மாநகராட்சி பேருந்து நிலையத்தில் தூய்மை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி. மாநகரை தூய்மையாக வைத்துக் கொள்ள உறுதியேற்று கையெழுத்திட்ட மேயர் மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பேருந்து நிலையத்தில் CMCA தன்னார்வல தொண்டு நிறுவனத்தின் என் ஊர் என் பெருமை என்ற இயக்கத்தின் சார்பா தூய்மை குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் விதமா நிகழ்ச்சி நடைபெற்றிருந்திருக்கு. இதுல ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ்.சி. சத்யா, பொது சுகாதார குழு தலைவர் மாதேஸ்வரன் உள்ளிட்டோரும் பங்கேற்று மாநகரை தூய்மையாக வைத்துக் கொள்ள ஒவ்வொருவருக்கும் உறுதியேற்று கையெழுத்து இயக்கத்தையும் துவக்கி வச்சிருக்காங்க. முன்னதாக மாநகர தூய்மையா வைத்துக் கொள்ள வேண்டி கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஏராளமானவர்கள் மற்றும் பொதுமக்களும் பங்கேற்று உறுதிமொழியும் ஏற்றிருந்திருக்காங்க. இதனைத் தொடர்ந்து தனியார் மருத்துவமனை சார்பில் குப்பைகளை பிரித்து சேகரிக்கும் விதமா பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளுக்கு பிளாஸ்டிக் கூடைகளையும் வழங்கியிருக்காங்க. பேருந்து நிலையத்துல தூய்மை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளையும் பொதுமக்களின் பார்வையின் படிக்கும்படியா முக்கிய இடங்களையும் அமைச்சிருக்காங்க. இதுல மாணவ மாணவியர்கள் பங்கேற்று ஒவ்வொரு கடைகளுக்கும் விழிப்புணர்வு பதாகைகளுடன் குப்பை சேகரிக்கும் கூடைகளையும் வழங்கியதுடன் தூய்மை குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் மேற்கொண்டிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில துணை மேயர் சி ஆனந்தையா, மருத்துவர் அம்பிகா பாரி, 25வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி மல்லிகா தேவராஜ், மாமன்ற உறுப்பினர்கள், தன்னார்வலர் தொண்டு நிறுவன ஊழியர்கள், மருத்துவர்கள், மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் என பல பேர் கலந்திருக்காங்க.
நமக்காக நம்ம சமூகங்கள் எல்லாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அவங்க அவ்வளோ தூரம் இறங்கி வேலை பார்க்குறாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு என்னோட மனமார்ந்த நன்றிகள்.
அனைவருக்கும் மிக்க நன்றி. ட்ரை வேஸ்ட், வெட் வேஸ்ட் பத்தின அவேர்னஸும் உங்க மாணவர்கள் வந்து
டஸ்ட்பினோட மூடி வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. யாரு டஸ்ட்பின் ப்ரொவைட் பண்றீங்களோ.
எனவே என் நகரம் என் பெருமை, என் குப்பை என் பொறுப்பு என்ற பெயரில் நம்முடைய குப்பைகளை நாமே அகற்றுகின்ற பணியும் பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. வளரும் தலைமுறை நீங்கள் அந்த பழக்க வழக்கங்களை, அந்த பண்புகளை இந்த மாணவ பருவத்திலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இந்த முகாமுக்கு, இந்த பணிக்கு அழைத்திருக்கின்ற
முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்.
அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. அப்புறமா கிளாத் பேக்ஸ்.